சிவலோக பண்டாரம்னு பேரு. இவர் வட இந்தியாவிலிருந்து தென்காசி பக்கம் வந்தவர். கீழப்பாவூர்ங்கிற இடத்துல வசித்தவர். இங்கேயே ஜீவ சமாதி கொண்டிருக்கிறார். இவர் மக்களுடைய பிணிகளை மூலிகைகள் கொடுத்து தீர்த்தவர். பிரசாதம் என்று சொல்லப்படக்கூடிய கஞ்சியை கொடுத்து பல பிணிகளை அகற்றியவர். இவரோட காலத்துல இவர் இருக்கிற போது ஒரு முறை நெல்லையப்பர் கோவில்ல தேர் திருவிழா, ஆனி மாசத்துல உற்சவத்தின் போது அந்த தேரோட்டத்தை பார்க்கணுங்கிறதுக்காக, தரிசிக்கணுங்கிறதுக்காக இந்த சிவலோக பண்டாரம் கீழப்பாவூர் இருந்து திருநெல்வேலிக்கு போறார். ஒரு தேரோட்டம் அப்படின்னா அந்த தேரோட்டத்தை தரிசனம் பண்ண வருகிற பக்தர்கள் கூட்டத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. திருவண்ணாமலையில நடக்கும் வருஷா வருஷம். மேலேந்து ஒரு ஒரு கேமரா வச்சு பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க புள்ளி புள்ளி புள்ளியா ஜனங்கள் தெரிவார்கள். எல்லா ஊர்லேயும் தேர் திருவிழானா அப்படி கூட்டம் கூடும். அசைந்தாடு வருகிற அந்த இறைவனை தரிசிப்பதற்காக, கருவறையில் இருக்கக்கூடிய இறைவன் நம்மையெல்லாம் தேடி வருகிறார் என்பதற்காக, அந்த இறைவனை எதிர்கொண்டு அழைப்பதற்காக அக்கம் பக்கத்து ஊர்களில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் கூடிவிடுவார்கள். ஆக ஒரு தேரோட்டத்தின் போது கூட்டம் கம்மியா இருக்கும், எந்த கோவிலையும் சொல்ல முடியாது. கூட்டம் திமிழும். அப்படி அப்படிதான் கூட்டமா இருந்தது. இவர் வந்துட்டார் சிவலோக பண்டாரம். தேர் வந்துட்டு இருக்கு, தேருக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு. பக்தர்கள் அத்தனை பேரும் அந்த தேரின் வடத்தை பிடித்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். தேர் வடம்னு சொல்லுவோம். பெரிய கயிறு, நம்ம கையை விட பெருசா இருக்கும் இந்த வடம். அதை வந்து எல்லாம் பிடிச்சி ஆளுக்கு ஒரு கை பிடிச்சி இழுப்பாங்க. ஒரு மனிதனுடைய சக்தியால் எதுவும் ஆகாது. அதே சமயத்துல ஒரு ஊரே திரண்டால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நமக்கு உணர்த்துவது ஒரு தேரோட்டம். அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஊர் கூடி தேர் இழுப்பதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல காரியம் ஒரு ஊருக்கு வேணும், ஒரு கிராமத்திற்கு வேணும், ஒரு நகரத்திற்கு வேணும்னா என்ன சொல்லுவாங்க? நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும், ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் முடியும்னு சொல்லுவாங்க. இது தேரோட்டத்துல ஆரம்பிச்சது. ஒரு ஒரு மனிதனுடைய சக்திங்கிறது குறைவு. ஆனால் பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள் சேருகிற போது, அந்த கயிற்றை பிடிக்கிற போது எத்துணை எடை கொண்ட தேராக இருந்தாலும் அசைந்து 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 நகர்ந்து விடும் இல்லையா? நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதான் தேரோட்டம்ங்கிறது அழகு. அந்த தேரானது வந்து கொண்டிருக்கிறது.
அந்த தேர் வடத்தை நம்ம பிடிக்கணும். நல்லா கவனிங்க, இந்த தேரோட்டம் எங்கேயானு நடக்கிறது அப்படின்னா ஓரமா நின்று தேர்ல இருக்கிற இறைவனை தரிசனம் பண்றது மட்டுமல்ல, ஒரு கணம் ஒரு வினாடி அந்த தேர் வடம் இருக்குல்ல, அதை நீங்க பிடிக்கணும். அந்த தேர் வடத்தை நீங்க பிடிச்சீங்கன்னா அந்த தேர் இழுப்பதற்கு என்ன முயற்சியோ என்ன செலவோ அதை நீங்க செய்யறதா ஒரு ஐதீகம் உண்டு. நீங்க காசு பண்ணி ஒரு தேரோட்டம் பண்ண முடியுமா? நமக்கெல்லாம் சாதாரண மக்களுக்கு சாத்தியமா? இல்லை. என்ன பண்ணோம்? தேரோட்டம் நடைகிற போது கூட்டமாக தான் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா போய் அந்த தேர் வடத்துல ஒரு கணம் நீங்க அப்படியே கையை பிடிச்சி இழுக்கிறது ஒரு பாவலா பண்ணிட்டு நீங்க வந்துருங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிடும். அதனால தான் அந்த தேர் வடத்தை பற்றி இழுப்பதற்கு அத்தனை பேர் கூடுவார்கள். எல்லாரும் கூடுவாங்க. நான் பிடிக்கணும், நீ பிடிக்கணும், எல்லாரும் கூடுவாங்க. அது என்ன பண்ணுவாங்க சில பேர், நம்ம பிடிச்சிட்டோம், பக்கத்துல இருக்கிறவங்க பிடிக்கட்டோம்னு அவங்களுக்கு நீங்க பிடிப்பா, இவங்க விலகிடுவாங்க. மற்றவர்களுக்கும் வழிவிடணும். இந்த சுவாமி போயிட்டு இருக்கார் இல்லையா, சிவலோக பண்டாரம், என்னத்தான் மகானாக இருந்தாலும் என்னத்தான் துறவியாக இருந்தாலும் அவருக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, இந்த தேர்வடத்தை தானும் கையை பிடிச்சு இழுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வருது. தானும் கைப்பிடிச்சு இழுக்கணும்னு. என்ன, ஒரு துறவி எப்படி இருப்பார்? ஒரு துறவி ரொம்ப பர்சனாலிட்டியா இருப்பார், பிச்சைக்காரன் மாதிரி தான் இருப்பார். ஒரு சன்னியாசி பிச்சைக்காரனை போலத்தான் இருப்பார். இவர் என்ன பண்றார், வந்து அந்த தேர் வடத்தை இழுக்கிறதுக்காக வருகிற போது அங்க கைப்பிடிச்சு இழு இழுக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இவரை பார்த்துட்டு யாரோ ஒரு பிச்சைக்காரன் போல இருக்கு, போப்பா நீ அந்த பக்கம் போ, நீ இங்கெல்லாம் வராத, பிச்சைக்காரன்லாம் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. சிவலோக பண்டாரம் அந்த தேருடைய வடத்தை பிடித்து இழுப்பதற்கு வருகிறார். நமச்சிவாயா நமச்சிவாயா, நெல்லையப்பா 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 என்று பிரார்த்தித்து கொண்டு வருகிறார். ஆனா அவர் இழுக்க விடல. அங்க இருக்கிற ஜனங்கள், நீ அங்க போ, முன்னாடி போ, நீ அங்க போய் இழு, நீ எல்லாம் இங்க வராத அப்படின்னு அவரை விரட்டுறாங்க. சன்னியாசியை விரட்டலாமா? யாரையுமே விரட்டக்கூடாது. நமக்கு என்ன அருகதை இருக்கு? இந்த தேர் நம்ம தேரா? நம்ம தேராது கிடையாது. நாம பிடிச்சோமா நாம ஒதுங்கிக்கணும், அடுத்தவர்களுக்கு வழியை விடணும். அதை நமக்கு உரிமை கொண்டாடக்கூடாது, நமக்கு சொந்தம் கொண்டாடக்கூடாது. இவற்றை சொன்ன உடனே சன்னியாசிகளுக்கு பொறுமையும் உண்டு, கோபமும் உண்டு.
எல்லா சன்னியாசியும் பொறுமையா இருப்பார்னு எதிர்பார்க்க முடியாது. சன்னியாசிகள் பொறுமையைத்தான் கடைப்பிடிப்பாங்க. ஆனா சில சன்னியாசிகளுக்கு கோபம் வந்துடும். அந்த சன்னியாசிக்கு கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க பார்க்குற பார்வையில நம்ம எரிஞ்சு போயிடுவோம். அந்த பார்வை அப்படி இருக்கும், அப்படி உக்கிரமா இருக்கும். அதனாலதான் யாருமே கோபப்படும்படி நாம் நடந்து கொள்ளக்கூடாது. நம்ம சொல்றோம் இல்லையா, எதுக்குடா கோபம், எதுக்குடா கோபப்படுற அடிக்கடி, கோபம் குணத்தையே கெடுத்துரும் அப்படிம்போம் நம்ம. கோபமே கூடாது. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, சன்னியாசிக்கு கோபத்தை வரவழைக்கிறாங்க. ஒரு சாது அவருக்கு கோபத்தை வரவழைக்கிறாங்க. இங்க வராத, போ போ அங்க போ, பிச்சைக்காரெல்லாம் அங்கதான் போகணும்னு சொன்னோடனே இவருக்கு கோபம் வருது. போங்கடா நீங்களும் உங்க தெருன்னு ஊருக்கு போயிட்டார். எங்க? கீழப்ப ஊர் போயிட்டார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.